ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A2Z. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அழகான ஒரு ஆலயத்தை பற்றிய தகவல்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், இந்த கோயில் வந்து மகிஷாசுர மர்த்தினி அம்மன் ஆலயம், அதாவது மகிஷாசுர மர்த்தினி அம்மன் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மத்தூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. திருத்தணியிலிருந்து திருப்பதி போகிற பைபாஸில் இருக்குது. ட்ரெயினில் போனோம் சென்னையிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்பாடி அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கணுன்னா அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறிய கிராமத்தில் சுற்றிலும் மலைகள், இயற்கை எழில் நிறைந்த அழகான இடத்துல அமையப்பெற்ற கோயில் இது. இந்த கோயிலோட ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் ஸ்தல மரமாக ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. இந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு அந்த வேப்ப மரத்தில் உள்ள வேப்ப இலைகளை தான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த வேப்ப இலைகளோட முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வேப்ப இலைகள் கசக்கவே கசக்காது, உப்பும் உவர்ப்பும் கொண்ட சுவை மட்டும்தான் இருக்கும். இது ரொம்பவே முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது இந்த ஆலயத்தில். அது இல்லாமல் இந்த அம்பாலோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் முறையாகவோ நம்ம குடும்ப ரீதியோ இதில் எல்லாத்துலேயுமே நம்மளோட எதிரிகள், எதிர்மறையான எண்ணங்கள் இது எல்லாத்தையுமே சம்ஹாரம் பண்ணி அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவள் இந்த மகிஷாசுர மர்த்தினி அம்பாள் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கை. ஸோ இதுவரை இந்த ஆலயத்தை பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறை கண்டிப்பாக இந்த ஆலயத்தில் வந்து இந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பி அம்பாளை தரிசியுங்கள். இந்த கோயிலில் இருக்கிற விக்கிரகம், அதாவது மகிஷாசுர மர்த்தினி அம்மன் விக்கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடியிலிருந்து 7 அடிக்கு மேலே உயரம் கொண்டது. கல்லால் செதுக்கப்பட்ட விக்கிரகம். ரொம்பவே துடிப்பாக இருக்கக்கூடிய அம்மன் விக்கிரகம். இந்த கோயிலை வந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா அந்த அம்மன் விக்கிரகம் அவ்வளவு துடிப்பாக அழகாக இருக்குது. அதை நம்ம வணங்கிட்டு வரும்போது நமக்கே ஒரு ஆத்ம திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நுழைஞ்ச உடனே நம்ம காரில் போனோம் அப்படின்னா காரெல்லாம் கோயிலுக்குள்ளேயே நம்ம பார்க்கிங் பண்ணிக்கிற அளவுக்கு பெரிய இட வசதி இருக்குது. ஸோ இதுதான் கோயிலோட நுழைவு வாயில். அதில் நேராக பார்த்தீங்கன்னா தான் அங்கே தான் அம்மன் விக்கிரகம் இருக்குது. இது வந்து கோயிலோட வெளிப்பிரகாரம். கோயில்கள் முழுவதும் உள்பிரகாரம் சுவரில் பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்த்தினி அம்மனுக்கான பாடல்கள் முழுவதும் அழகான வண்ணங்களில் எழுதப்பட்டிருக்கிறது.
செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கோயில் இன்னும் நல்லா விசேஷமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் எப்போ இந்த கோயிலை தரிசனம் பண்ண வந்தாலும் அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டமெல்லாம் இருக்காது. ஆடி மாதங்களில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்க, இப்போது புதுசாக தெரிஞ்சுக்கிட்டவங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை கண்டிப்பாக மத்தூர் மகிஷாசுர மர்த்தினி அம்மனை வந்து தரிசனம் பண்ணி அருள் பெறுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை விஷயங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கை மேல்மேலும் ஏற்றம் பெறும். நம்பிக்கையோடு அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். Hope you like this video, friends. Thank you so much for watching this video. Meet you again with another wonderful video. Bye bye. See you again.